ஆறாம் வகுப்பு கணிதம் இயல் 1 பாடம் 1 எண்களில் பயிற்சி 1.5ல் மூன்றாவது கணக்கு வந்து பார்க்க போகிறோம். கீழ்காணும் வினாக்களில் பெறும் பண்பு யாது? 75 கூட்டல் 34 ஈக்குவல் டு 34 கூட்டல் 75. எண்கள் மட்டும்தான் பரிமாற்றம் ஆயிருக்கு, அதை இடமாற்றம் ஆயிருக்கு. அப்போ இங்கே என்ன குறி இருக்குது? கூட்டல் குறி இருக்குது. அதனால் இது வந்து கூட்டலின் பரிமாற்ற பண்பு. ரெண்டாவது கணக்கு 12 பெருக்கல் 4 பெருக்கல் 8 ஈக்குவல் டு 12 இன்ட்டு 4 பெருக்கல் 8ன்னு இருக்குது. இது வந்து பெருக்கல் மட்டும்தான், பெருக்கல் அப்படியே தான் இருக்குது. அந்த எண்களோட பெருக்கல் மட்டும்தான் இடமாற்றமாக இருக்குது. அப்போ இது வந்து பெருக்கலின் பரிமாற்ற பண்பு. 50 கூட்டல் 0 ஈக்குவல் டு 50. இங்கே 0ன்றது கூட்டல் சமணி. இங்கே 50 பெருக்கல் 1 ஈக்குவல் டு 50ன்னு இருக்குது. அப்போ இது வந்து பெருக்கல் சமணி. இது வந்து 50 இன்ட்டு 42 ஈக்குவல் டு 50 இன்ட்டு 40 கூட்டல் 50 இன்ட்டு 2ன்னு இருக்குது. இந்த 42 40 கூட்டல் 2ன்னு பிரிக்கலாம். அப்படி பிரித்தோம்னா இந்த 50 வந்து ரெண்டு எண்களோடையும் பெருக்க முடியுமா? அப்போ 50 பெருக்கல் 40 கூட்டல் 50 பெருக்கல் 2ன்னு இருக்குது. இங்கே என்ன குறி இருக்குது? கூட்டல் குறி இருக்குது. அப்போ இது வந்து கூட்டலின் மீதான பெருக்கலின் பரிமாற்று பண்பு. Thanks for வாட்சிங்.